தளபதி நம்ம சோபனா மேடம், நம்ம ரஜினி சார் நடித்த இந்த திரைப்படம் சிறந்த திரைப்படம்.
இது அவங்கள்ட்ட கொடுத்துருங்களேன், அந்த பொண்ணோட அம்மாவுக்கு.
இதை இயக்கியவர் சிறந்த டைரக்டர் maniratnam sir. இவரை வந்து நான் என்னுடைய ரொம்ப மிக அருகாமையில் அவராக வந்து நின்று பார்த்த தருணம் உண்டு. அதாவது YMCA, நம்ம நந்தனம் YMCA இருக்கு இல்லைங்களா, அது பக்கத்தில் தான் நான் நின்றுட்டுருக்கேன். அப்போது ஒரு அம்பாசடர் காரு பச்சை கலரில் வந்து நிற்குது.
இது அவங்கள்ட்ட கொடுத்துருங்களேன், அந்த பொண்ணோட அம்மாவுக்கு.
எல்லோரும் திரும்பி பார்க்குறாங்க. ஏதோ சலசலப்பு ஏற்பட்டு நானும் திரும்பி பார்க்குறேன். அவர் என்னையே தான் பார்த்துட்டு இருந்தார். அது என்னவோ தெரியல, எனக்குள்ளே ஒரு நர்வஸ்னஸ்ஸு, டென்ஷன் எல்லாமே இருந்தது. நான் ஓடி வந்துட்டேன். மிக அருகாமையில், அதாவது எனக்கு மிக அருகாமையில் ஒரு பேன் இண்டியா டைரக்டர் நின்றுட்டுருக்காருங்கிற உணர்வு, அந்த நர்வஸ்னஸ் எல்லாமே இருந்தது.
இது அவங்கள்ட்ட கொடுத்துருங்களேன், அந்த பொண்ணோட அம்மாவுக்கு.
நான் அந்த ரோடை கிராஸ் பண்ணி அவசர அவசரமாக வந்துட்டேன். அதுக்கப்புறமா ஒரு நாள் அவர் வந்து என் கூட பேச எத்தனிக்கிறாரு. எனக்கு சினிமா மேலே இருந்த பயம், அதுவும் இல்லாத ஆர்த்தடாக்ஸ் ஃபேமிலி, இந்த பயங்களெல்லாம் சேர்ந்து அவரை நான் அவாய்ட் பண்ணேனா இல்லை ஒரு பயத்தில் நான் அவர் கூட பேசலையா, அந்த தருணங்கள் எனக்கு வாய்ப்புகளை கொடுக்கலையா அப்படிங்கிறது ஃபுல்லாகவே தெய்வத்துக்கிட்ட தான் அந்த வாய்ப்புகளை நான் விட்டிருந்தேன்.
இது அவங்கள்ட்ட கொடுத்துருங்களேன், அந்த பொண்ணோட அம்மாவுக்கு.
அது ஒரு நினைவு, எனக்கு மிக மகிழ்ச்சியான நினைவு.